பொதுவாகவே டீச்சரை யாருக்கு தான் பிடிக்காது? பல்வேறு ஆண்களின் முதல் க்ரஷ் வந்து பெரும்பாலும் டீச்சராக தான் இருக்க முடியும். ஸ்கூல்லேருந்தும் சரி, காலேஜும் சரி, எப்போவுமே. எனக்கு வந்து இவாஞ்சலின் அப்படின்ற ஒரு டீச்சர் இருந்தாங்க. பயங்கர அப்படி அப்படி இருப்பாங்க. நல்லா அசின் கணக்காக வந்து அசினே கொஞ்சம் சதை போட்டால் எப்படி இருக்குன்ற அளவுக்கு இருப்பாங்க. அந்த அவ்வளோ அழகாக இருப்பாங்க. ஸோ இது ஒரு அப்படிப்பட்ட ஒரு டீச்சரின் கதை தான் இது. அப்பாவி மனைவி எப்படி உடல் தேவைக்காக வந்து இன்னொருத்தர்கிட்ட அடிமையாகி அப்படின்றது தான் கதை. ரொம்ப பொறுமையாக தான் கதை நகரும். நிவேதா நம்ம கதையின் நாயகி. நிவேதா மனைவி இருபது இருபத்தி மூணு வயது, ஹரிஷ் கணவன் இருபத்தி ஏழு வயது, ஹரிதா கணவனின் இரட்டை அதாவது ட்வின்ஸ் அப்படின்னு சொல்கிற சகோதரி, அவங்களுக்கு ஒரு வயசு இருபத்தி ஏழு. பிரேம் ஹரிதா கணவன் வயது முப்பது. பத்மா நிவேதாவின் கலீக் வயது முப்பத்தி எட்டு. ஸோ கெட்டி மேளம் கெட்டி மேளம் அப்படின்னு ஐயர் சொல்லிவிட்டு மாங்கல்யம் தந்துனானே அப்படின்னு மந்திரத்தை ஓதி நிவேதாவின் கழுத்தில் தாலியை கட்டின தனதாக்கி கொண்ட ஹரிஷ் மைத்துனனின் தாலியை சரி செய்து விட்டால் பின்னாடி நின்று கொண்டிருந்த ஹரிதா அவளுடைய தங்கச்சி ஹரிஷை விட மூன்று நிமிடம் பின்னாடி பிறந்தால இரட்டை சகோதரி அப்படின்னு சொல்கிறாங்க. பிரேம் இங்கே வாங்கலேன், சீக்கிரம் வாங்க, ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு ஹரிதா வந்து பொறுமை இழந்து தனது கணவனை வந்து கத்திட்டே கூப்பிட்டுட்டு இருந்தா. இரு குழந்தைய தூக்கிட்டு வர வேணாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்து அவனுடைய புருஷனும் வந்து குழந்தைய தூக்கிட்டு பின்னாடியே வர கீழே இருந்த ஃபோட்டோகிராஃபர் அப்படியே இருங்க அப்படியே இருங்கன்னு சொல்லிட்டு மேடையில் அனைவர் எல்லாரையும் சிரிக்க வச்சு கிளிக் அப்படின்னு ஒரு ஃபோட்டோ அதாவது ஒரு சந்தோஷமான தருணத்தை தனது கேமராவில் பதிவிட்டுட்டார். நிவேதா வயது இருபத்தி மூணு, ரொம்ப பேரழகியெல்லாம் கிடையாது. கலர் கூட மாநிறத்துக்கு கொஞ்சம் அதிகம்தான். ஆனால் அவளின் கனமான பழங்கள் வந்து முப்பத்தி நாலு, கவர்ச்சியான வந்து அவங்களோட வாய்ஸ் அப்படின்றது வந்து ரொம்பவே அழகாக இருக்கும். அவளின் உடல் வாகு, புடவை கட்டும் அழகு, பார்ப்பவர் எல்லாருமே வந்து அவர்கள் பக்கம் வந்து ஒரு வாட்டியாவது பார்த்தே ஆகணும்ப்பா அப்படின்ற அளவுக்கு அவங்களுடைய கலரு சரி, அந்த டஸ்கி பியூட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு பர்ஃபெக்டான உடல் வாகு அப்படின்னே சொல்லலாம். எப்படி இருந்த சும்மா குத்து மதிப்பாக சொல்லணும்னா இந்த மாதிரி ஒரு அரேபிய குதிரை லவ் கூட பண்ணலாம்ப்பா. இதுக்கு வந்திருந்த ஹரீஷோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து இவனுக்கு இப்படி ஒரு குதிரையா அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து வைத்தெரிச்சல் படுற அளவுக்கு இவங்க வந்து அவ்வளோ கணக்கச்சிதமாக இருந்தாங்கன்னு சொல்லலாம் நிவேதா டீச்சர். குறிப்பாக ஹரீஷ் அந்த கம்பெனியில் சேர்ந்து அதே நாளில் அவன் கூட சேர்ந்த சிவாவிற்கு இன்னும் ரொம்ப கடுப்பாக இருந்தது. ஏன்னா அவனுக்கு இன்னும் இவளோட ரொம்ப முக்கியமான ஒரு பொண்டாட்டி இல்லையா, ஸோ அதனால் ஹரீஷ் அழகில் குறைந்தவன் ஒன்றும் கிடையாது, வயது இருபத்தி ஏழு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பெருங்குடியில் ஒரு பட்ஜெட்டான ஃப்ளாட்டு அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு போயிட்டுருக்க அவனுடைய வாழ்க்கை. ஸோ இவனுக்கு மட்டும் ஜாக்பாட் அடித்தது போல் நாலு வருஷம் ஜெர்மனியில் ஆன்சைட் கிடைக்க அதில் சேமித்து வைத்த பணத்தை எல்லாம் வாங்கி வீட்டு கடனெல்லாம் வாங்கி முடிச்சுட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு இப்போ கல்யாணம் பண்ணிக்கிட்டான். ஹரிஷ் நிவேதா இருவருக்கும் கல்யாணத்துக்கு முன்பு மூன்று மாதம் நிச்சயமாகி இருந்ததால் ஃபோனில் ஓரளவு பேசி ஒருவரின் விருப்ப வெறுப்புகளை பற்றி ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. முக்கியமாக ரெண்டு மூன்று வருடத்திற்கு குழந்தை வேண்டாம் அப்படின்றது வந்து இருவரின் ஒருமித்த கருத்தாக இருந்தது. அதனால் முன்னேற்பாடாக வந்து ஹரிஷ் வந்து போட வேண்டியதெல்லாம் போட்டு மறக்காமல் போடுறதால வந்து அவங்க பிளான் பண்ணபடியே வந்து குழந்தை இல்லாமல் போச்சு. நிவேதாக்கு ரொம்ப ஆர்வம், அதாவது இந்த முதல் இரவு அறையில் தனது மன கணவன் மனைவி என்ன பண்ணுவாங்கன்னு ரொம்ப ஆர்வம் அதிகம். ஸோ ஒரு வழியாக ரெண்டு பேரும் பேசி அந்த ஆர்வத்தின் வெளிப்பாடாக வந்து ஆரம்பித்தாங்க. இனி இதே ஆரம்பிக்கட்டும் அப்படின்னு விளக்கு அணைச்சிட்டு ஆரம்பித்தாங்க. ரெண்டு பேருக்கும் ஃபஸ்ட் டைம் அப்படின்றதால வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் ஒரு வழியாக முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம பைபிள் வந்து உனக்கு எப்படி இருந்துச்சு நிவேதா, முதல் முறை அப்படின்றதால அவளுக்கு வந்து எந்த அளவு உடல் தேவையின் அளவு எவ்வளோ அப்படின்னு தெரியாது இல்லையா? ஸோ வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான். இவனும் வந்து உங்களுக்கு அப்படின்னா இவனுக்கும் நல்லா இருந்துச்சு, திருப்தியாக இருந்தேன் அப்படின்னு வந்து சொல்கிறான். அடுத்த ஐந்து நிமிஷம் வந்து பேசிகிட்டே இருக்கும்போது தூங்கிட்டான். அதை பார்த்து சிரித்துட்டே இருந்த நிவேதா, அவங்களுக்கு எதுவும் தெரியல. ஸோ சிரிச்சுட்டே இருந்து இவங்களும் வந்து ஒரு ஸ்மைல் வச்சுக்கிட்டு கணவன் அவங்கள கட்டி பிடிச்சி தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் அவர்கள் இருவரும் ஒரு வாரம் தேனிலவு பாலி போயிட்டாங்க. காலை வேலை இருவருக்கும் வந்து கை சேர்ந்து, அதாவது உணவு சேர்ந்து வச்சுட்டு அவங்களுடைய அம்மா என்னடா ட்ரிப் எப்படி இருந்துச்சு அப்படிலாம் கேட்க ஆரம்பித்தாங்க. ஸோ இது அப்படியே வாழ்க்கை போயிட்டு இருந்தது. திடீர்னு ஒரு நாள் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது வந்து நிவேதா வந்து பேச்ச ஆரம்பித்தான். ஹரிஷ், உங்ககிட்ட நான் ஒன்று சொல்லணும். சொல்லுடி, நானும் வேலைக்கு போகவா, வீட்டில் போர் அடிக்குது, அம்மா இருக்காங்க, தனியாக வீட்டில் இருக்கேன்னா அவங்கள என்ன தனியாக விட்டுட்டு போக போறியா? டி ஹரிஷ், நான் என்ன சின்ன குழந்தைய, என்ன பார்த்துக்க, பிடிச்சிருக்கு, நல்ல ப நல்லா படிச்சிருக்கா, நல்ல வேலைக்கு போகணுன்னு ஆசைப்படுற தப்பு இல்லையே அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவும் சமாதானப்படுத்தி வேலைக்கு அனுப்புகிறாங்க. நானே வேலை தேடிக்கிறேன், அப்படி இல்லைனா வந்து நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ணுறதா இருந்தால் உங்கள் கம்பெனியில் ரெஃபர் பண்ணுங்கள், அப்படி இல்லைனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட கம்பெனியில் யாருக்காச்சும் ரெஃபர் பண்ணுங்கள். எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சுட்டு வந்து நான் வீட்டில் சும்மா இருக்கணுமா அப்படின்னு அவன் கேட்டால், ஹரிஷ்க்கு இதை கேட்டவொடனே பயங்கர பீதி ஆயிடுச்சு. ஏன்னா வந்து அவன் ஆஃபீஸில் ஒரு சுமாரான பெண்ணுக்கே வந்து பயங்கரமாக ஜொல்லு விட்டுட்டு அவங்க பின்னாடியே வந்து சுற்றுவாங்க. எப்படா வந்து லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க, மாங்காய் தெரியும், பின்னாடி தர்பூசணி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க அட்ஜஸ்ட் பண்ணி சுற்றிட்டு இருப்பாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து ஒரு சுமாரான பெண்ணுக்கே அந்தளவுக்குன்னா நம்மள மாதிரி நம்ம பொண்டாட்டி மாதிரி சூப்பரான ஒரு ஃபிகர்லாம் மாட்டினா என்ன பண்ணுவானுங்க அப்படின்னு யோசிக்கும் போதே வந்து அவனுக்கு உடம்பெல்லாம் வேர்த்துடுச்சு. ம் சரி அப்படின்னு சொல்லி வைக்கிறேன் அப்படின்னு ஒரு பேச்சுக்கு மாதிரி சொல்லிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டான். அப்புறம் வந்து விப்ரோ கம்பெனியில் வேலை கிடைக்கிது நம்ம நிவேதாக்கு. ஹரிஷ்க்கு வந்து பயங்கர அதிர்ச்சியாக இருந்தது. இந்தாங்க ஸ்வீட் எடுத்துக்கோங்கன்னு ஹரிஷ் வீட்டுக்கு போனதும் நிவேதா நீட்டினால் ஒன்றும் பேசாமல் ஸ்வீட்டை மட்டும் எடுத்துட்டான். இன்னும் பதினஞ்சு நாளுக்குள்ளே வந்து ஜாயின் பண்ண சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி இவளும் வந்து ஒரு நல்ல நியூஸ் சொல்கிறான். கிடைச்சதுக்கப்புறம் நீ கண்டிப்பாக அந்த வேலைக்கு போயே ஆகணும் அப்படின்னு வந்து அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் சண்டை. நானும் லோன் அடிக்கிறேனே வீட்டு லோன் அப்படின்னு சொல்லி இவன் கேட்கவும், நீ சம்பாரிச்சா நான் முக்கால்வாசி லோன் அடித்தேன் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவன் கத்திட்டான். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வந்து மறுநாள் சரியாகிறாங்க. சரியாயிட்டு நீ இந்த வேலைக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி இவன் சொல்லிடுறான். இதுக்கப்புறம் வந்து இவங்களும் சரின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கா. அதுக்கப்புறம் வந்து இவனுக்கு ஹரிஷ்க்கு வந்து லண்டனில் வந்து ஒரு ப்ராஜெக்ட் ஓகே ஆகி பதினஞ்சு நாள் டெம்பரரியாக போகணும். அங்கே போனதுக்கப்புறம் அது மேபி எக்ஸ்டெண்ட் ஆகலாம். அந்த சுச்சுவேஷனில் கிளம்பும்போது இவனுக்கு இவளுக்கு வந்து இங்கே பக்கத்தில் காலேஜ்லேயே, அதாவது வீட்டு பக்கத்துலேயே காலேஜில் ஒரு ப்ரொஃபஸர் வேலை கிடைக்கிது. ஸோ ஹரிஷோட ஃப்ரெண்ட்ஸும் வந்துட்டு ஸ்கூல் பசங்க தானே, அந்த மாதிரி காலேஜ் பசங்கள்லாம் வந்து ஃப்யூச்சருக்காக படிப்பாங்க, அதனால் நீ தைரியமாக அனுப்பிச்சி வை அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறான். ஸோ அடுத்த நாள் காலையில் வந்து வேலை கிடைச்ச சந்தோஷத்தில் நிவேதா வந்து சீக்கிரமாக எழுந்து குளிச்சுட்டு ஆஃபீஸ்க்கு கிளம்ப காலேஜுக்கு கிளம்ப ரெடி ஆகிட்டான். ஸோ இவனும் வந்து ஹாப்பியாக வழி அனுப்பி வச்சான். ஆனால் சிறிய கொஞ்சம் பதட்டம் உள்ளே இருந்துட்டு தான் இருந்துச்சு. இவளை அனுப்புகிறோமே, யாரையாவது ஏதாவது கரெக்ட் பண்ணுறாங்களோ அப்படின்னு சொல்லி இவனுக்கும் பதட்டம் இருந்துட்டு தான் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் வந்து இவனும் ஆஃபீஸ் கிளம்பிட்டான். இவன் காலேஜ் உள்ளே போகிறா. உள்ளே போயிட்டு டெம்பரரி ஐடி கார்டு வாங்கிட்டு என்னுடைய டிபார்ட்மெண்ட் எங்கே இருக்குது, கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் எங்கே இருக்குது, நாங்கள் போகிறோம். அதுக்கப்புறம் அந்த போகிற வழியில் பத்மா டீச்சர் ஞாபகம் இருக்கா, வயசு முப்பத்தெட்டு, பத்மா டீச்சர் நீங்கள் அந்த வழியாக போகிறீங்கன்னு வந்து அட்டண்டன்ட் கேட்க, ஆமாம் அப்படின்னா ரெண்டு பேரும் இவங்களை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் வந்து அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு போகிறாங்க. அப்புறம் போகிற வழியில் ரெண்டு பேரும் வந்து நம்ம ஒரே டிபார்ட்மெண்ட் அறிமுகப்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிவேதான்னு சொல்லவும் இவங்க வந்து இவங்களோட பேர் சொல்லவும் ரெண்டு பேரும் வந்து நல்லா ஃப்ரெண்ட்ஸ் ஆகுறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டு என்ன மேடம் காலேஜ் ரொம்ப அமைதியாக இருக்குது அப்படின்னா இது வந்து ஃபர்ஸ்ட் டே ஆஃப் காலேஜ், அதனால் எப்படி இருக்கும், போக போக பாரு எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க வந்து பீதியை கிளப்புறாங்க. அப்புறம் வந்து ரெண்டு பேரும் ஒன்றா லஞ்ச் சாப்பிட்றாங்க. அன்றைக்கி அன்றைக்கி நாள் வந்து இனிதே முடியுது. மீன் டைம் வந்து ஹரிஷ்க்கு லண்டன் போக வேண்டிய சுச்சுவேஷன் வருது, அவன் கிளம்புறான். அடுத்து வந்து நிவேதாக்கு இதே மாதிரி ரொட்டீனாக போயிட்டுருக்கும்போது அன்றைக்கி ஒரு நாள் நிவேதாக்கு கால் வருது. கால் பண்ணி பார்த்தா அவன் புருஷன் லண்டன்லேருந்து கால் பண்ணுறான். ஏன் தூக்கம் வரல அப்படின்னு அஸ்கி வாய்ஸில் வந்து புரண்டு புரண்டு படுத்துட்ருக்கான். இவனுக்கு தூக்கமே வரல. ஏன் தூக்கம் வரலன்னு இவன் அஸ்கி வாய்ஸில் கேட்கும். ஏன் உங்களுக்கு தெரியாதா அதே துணியில் வந்து இவன் பதில் அளித்தான். தெரியும், உன்னோட வாயில் கேட்கணும் அப்படின்னு சொல்லி அவன் புருஷன் வந்து சொல்கிறான். என் புருஷன் எனக்கு டெய்லி ராத்திரி லாலிபப் ஊட்டி விடுவார், அது இல்லாமல் தூங்க முடியல அப்படின்னு பயங்கரமாக வந்து நாட்டி வாய்ஸில் சொன்னான். ஸோ இங்கே வந்து குளிரில் லாலிபப்பு விரைச்சிருச்சு, கையில் தான் வச்சுருக்கேன், வேணுமா அப்படின்னு கேட்குறான் அவனுடைய புருஷன் ஹரிஷ். அவளுக்கு வந்து நீங்கள் கையில் வச்சுருந்தா என்ன யூஸ், அதுக்கப்புறம் எப்போ என்கிட்ட வந்து என்னுடைய பாப்பா வந்து சுவைக்க போகுது அப்படின்னு சொல்லி இவங்களும் ரெண்டு பேரும் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அன்றைக்கி நைட் வந்து இனி இதே வந்து ஃபோன்லேயே முடியுது எல்லாத்துக்குமே. ஸோ இவங்களுக்கும் வந்து ஒரு ரிலீஃப் கிடைச்ச மாதிரி இருக்குது நிவேதாக்கு. இங்கே தன்னுடைய புருஷன் வந்து ஹரிஷ்க்கு வந்து நான் திரும்பி வர்ற வரைக்கும் வந்து என் பொண்டாட்டி எவனும் கரெக்ட் பண்ணிடக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு இந்த வேதனை. அதனால தான் வந்து டெய்லி ஃபோனில் அவனுக்கு டைம் இல்லைனாலும் ஃபோனில் வந்து ஆசையை தீர்த்துக்கிட்டு இருக்கான். ஃபோன்லேயே பேசி தீர்த்துட்டா வந்து வேறு எந்த எண்ணத்துக்கும் வேறு யார் கூடவும் வந்து தேடி போக மாட்டான் அப்படின்ற ஒரு நப்பாசையில் நம்ம ஹரிஷ் வந்து இந்த வேலையை பார்த்துட்ருக்கான். இப்படியே போயிட்டுருக்கு நிவேதாவோட வாழ்க்கையும் ஹரிஷோட வாழ்க்கையும். அவனுக்கு வந்து அங்கே வீசா எக்ஸ்டெண்ட் ஆக ப்ராஜெக்ட் எக்ஸ்டெண்ட் ஆகுது. ஸோ உங்களுக்கு வந்து நிவேதா வந்து இதுக்கப்புறம் காலேஜில் ஒரு பையன்கிட்ட வந்து அடிக்ட் ஆக போகிறான். அந்த பையன் வந்து இந்த டீச்சரை வந்து என்னெல்லாம் பண்ண போகிறான் அப்படின்றத வந்து நம்ம அடுத்தடுத்த பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும், என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி நீங்களும் நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் உங்களுடைய பதிவுகளை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். இன்னும் ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பாக அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நம்ம நான் திருத்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Have a great day.